S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்மாண்டமான மடியமைப்போடு பக்காவான கறவை திறன் கொண்ட ஒரு அற்புதமான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெடி பாலுக்கு தயாரான ஒரு பக்கா ஜெர்சி மாடுங்க. ரெண்டு ஈத்துக்கு நல்ல பால் கறந்த ஒரு பக்கா மாடு. நல்ல ஒரு கண்ணில் ஒத்திக்கிற அளவுக்கு ஒரு அருமையான மடியமைப்போடு மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த நாலு காம்பும் பாருங்க, நல்ல பழுப்பு மாதிரி இருக்குது. சும்மா அப்படியே ஒரு அடிக்கு வந்து நூறு மில்லி பால் வரும் போல் அந்த அளவுக்கு நல்ல வளமான காம்பு அமைப்போடு அந்த காம்புமே பூ காம்பாவே விற்பனைக்காக வந்திருக்குங்க. குட்டை மூஞ்சில குழி நேத்தில ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் ஒரு சூப்பரான காலக்கன்றோடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இருக்குங்க. பதினேழு லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பத்து பதினைந்து நாள் போச்சுன்னா சொன்ன பால் கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. எந்த ஏரியா கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும், நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இடைத்தரகர் இல்லாமல் நீங்களே மாட்டுக்கான விற்பனை விலையை பேசி அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நன்றி.